பிறந்து 5 நாட்களே ஆன பச்சிளம் குழந்தையை வெயிலில் வைத்த நிலையில் குழந்தை உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் எங்கு நடந்தது, இதன் பின்னணி என்ன என்பதை பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் மெயின்புரி அருகே புகை கிராமத்தை சேர்ந்தவர் ரீட்டா. இவருக்கு மெயின்புரி ராதாராமன் சாலையில் உள்ள சாய் மருத்துவமனையில் கடந்த வாரம் பெண் குழந்தை பிறந்துள்ளது. ரீட்டாவுக்கு சிசேரியன் செய்யப்பட்ட நிலையில் குழந்தைக்கும் சில சிக்கல்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் அந்த குழந்தைக்கு சிகிச்சை அளித்து வரும் மருத்துவர்கள் குழந்தையை தினமும் அரை மணி நேரம் வெயிலில் வைக்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். இதையடுத்து குழந்தையின் குடும்பத்தினர் நேற்று காலை 11:30 மணியளவில் மருத்துவமனையின் மொட்டை மாடிக்கு சென்று குழந்தையை வெயிலில் வைத்துள்ளனர். பின்னர் 30 நிமிடங்கள் சென்ற பின் குழந்தையை மறுபடியும் கீழே எடுத்து வந்துள்ளனர். அப்போது குழந்தைக்கு பேச்சு மூச்சு இல்லாமல் போயுள்ளது. உடனே பதறிப்போன குழந்தையின் தாய் கூச்சலிடவே மருத்துவர்கள் வந்து பார்த்ததும் குழந்தை இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். மேலும் இந்த விவகாரம் சிக்கலை ஏற்படுத்தும் என அறிந்த சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவமனை பணியாளர்கள் அங்கிருந்து ஓட்டம் பிடித்துள்ளனர். இதனால் கடுப்பான குழந்தையின் பெற்றோர் மருத்துவர்களின் அறிவுறுத்தலின் பெயரிலேயே நாங்கள் குழந்தையை வெயிலில் வைத்தோம் என்று கூறி மருத்துவமனை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களில் வெயிலின் உக்கிரம் மிக கடுமையாக இருக்கும் நிலையில் 42 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகி வருகிறது. பெரியவர்களால் கூட இந்த வெயிலை தாங்க முடியாத நிலையில் பிறந்து 5 நாட்களே ஆன குழந்தை இந்த வெப்பத்தை தாங்குவது சாத்தியமில்லை என நிபுணர்கள் கூறியுள்ளனர். இந்த விவகாரத்தில் இப்போது சம்பந்தப்பட்ட மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிறந்து 5 நாட்களே ஆன குழந்தை வெயிலில் வைக்கப்பட்ட நிலையில் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.